KKR அணிக்கு எதிரான ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதிப் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி மோசமாக விளையாடி எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்த நிலையில் Kavya Maran கண்ணீர் விட்டு அழுத வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாகி ஷேர் செய்யப்பட்டும் வருகிறது. அதாவது சென்னை எம் ஏ சிதம்பரம் மைதானத்தில் நடைபெற்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதிப் போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியானது நூத்தி பதிமூன்று ரன்கள் மட்டுமே எடுத்தது. Abhishek Sharma மற்றும் டிவில்ஸ் ஹெட் இருவரும் தொடக்க வீரர்களாக களமிறங்கினர். இதில் Abhishek Sharma இரண்டு, டிராவிஸ் ஹெட் பூஜ்ஜியம், ராகுல் திரிபாதி ஒன்பது என்று வரிசையாக ஹைதராபாத் வீரர்கள் ஆட்டமிழந்தனர். இவர்களை தொடர்ந்து அப்படி நிதிஷ்குமார் ரெட்டி பதிமூன்று, எய்டன் மார்க்ரம் இருபது, ஹென்றி கிளாசன் பதினாறு ரன்களில் வெளியேறினார். பின்னர் வந்த ஷாபாஸ் அகமது எட்டு மற்றும் அப்துல் சமாத் நாலு, ஜெயதேவ் உத்கட் நாலு ரன்களில் ஆட்டமிழக்க கடைசியாக Pat Cummins இருபத்தி நாலு ரன்களில் வெளியேறினார். இந்த போட்டியில் இருபத்தி நாலு ரன்களே அதிகபட்சமான ரன்களாக இருந்துள்ளது. இறுதியாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பதினெட்டு புள்ளி மூன்று ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளுமே இழந்து நூத்தி பதிமூன்று ரன்கள் மட்டுமே எடுத்தது. பவுலிங்கை பொறுத்தவரையில் ரசல் மூன்று விக்கெட்டுகள் கைப்பற்றினார். Mitchell Starc மற்றும் ஹர்ஷத் ராணா தலா இரண்டு விக்கெட்டுகள் கைப்பற்றினர். வைபவ் அரோரா, சுனில் நரேன் மற்றும் வருண் சக்கரவர்த்தி ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டுகள் கைப்பற்றினர். பின்னர் எளிய இலக்கை துரத்திய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் சுனில் நரேன் ஆறு ரன்களில் ஆட்டமிழந்தார். பிறகு KKR எட்டு புள்ளி ஐந்து ஓவர்களில் இரண்டு விக்கெட்டுகளை இழந்து நூத்தி இரண்டு ரன்கள் எடுத்திருந்தது. கடைசியில் KKR வெற்றிக்கு பன்னிரண்டு ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் KKR பத்து புள்ளி இரண்டு ஓவர்களில் நூத்தி பதினைந்து ரன்கள் எடுத்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக டிராபியை வென்றுள்ளது. இதற்கு முன்னதாக Gautam Gambhir தலைமையிலான KKR அணியானது இரண்டாயிரத்தி பனிரெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுகளில் டிராபியை வென்றது. தற்பொழுது முதல் முறையாக ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையில் டிராபியை கைப்பற்றியுள்ளது. இந்த நிலையில் தான் இந்த போட்டியில் மிக மோசமாக விளையாடி எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்த நிலையில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வீரர்கள் வருத்தப்படுகிறார்களோ இல்லையோ, அணியினுடைய துணை உரிமையாளரான Kavya Maran கண்ணீர் விட்டு அழுதும் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி ஷேர் செய்யப்பட்டும் வருது. இது தொடர்பான வீடியோ காட்சிகளை பார்க்கும் ரசிகர்களும் பலரும் அப்படி கண்ணீர் விட்டும் அழுகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.